புதுச்சேரி தீயணைப்பு துறையில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக புரளி கிளப்பிய நபர் கைது. புதுச்சேரி வன்கொடுமை தடுப்பு காவல் நிலையத்திற்கு வந்த மர்ம தொலைபேசி அழைப்பில் புதுச்சேரி கடற்கரை பகுதியில் இயங்கி வரும் தீயணைப்புத் துறைக்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக கூறிய தகவலை அடுத்து புதுச்சேரி சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் I P S மற்றும் கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் தலைமையில் ஒதியஞ்சாலை காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார், உதவி ஆய்வாளர்கள் சந்திரசேகரன், பக்தவச்சலம், அன்பரசன், குற்றப்பிரிவு காவலர்கள் கருணாகரன், வீரமலை, அர்ஜுனன், மோகன் மற்றும் காவல்துறையின் மோப்பநாய் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் சைபர் கிரைம் காவலர்கள் விரைந்து சென்று கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள தீயணைப்புத் துறையில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதில் வெடிகுண்டு இருப்பதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. உடனடியாக காவல்துறை உயர் அதிகாரிகள் தகவல் வந்த எண்ணை சோதனை மேற்கொண்டதில் விழுப்புரம் பகுதியைச் சேர்ந்த ராஜகுரு மகன் வெங்கடேசன் என்பதும் அவர் கடன் தொல்லையால் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு அப்பகுதியிலிருந்து விலகி புதுச்சேரி காமராஜர் நகர் பகுதியில் குடியேறியதும் தெரியவந்தது. மேலும் விசாரணையில் அவர் முன்னுக்கு பின் முரணாக தெரிவித்தார். இதனால் அவர் கூறிய தகவல் பொய் என்று தெரிய வந்ததை அடுத்து காவல்துறை அதிகாரிகள் பொய் தகவலால் அலைக்கழிப்பு செய்ததும் மற்றும் காவலர்களின் வேலைகளை தவறான வழிக்கு திசை திருப்பி விட்டது போன்ற வழக்குகள் பதிந்து நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது ஒதியஞ்சாலை போலீஸ். தொடர்ந்து புதுச்சேரி ரயில் நிலையம் பகுதியில் காரில் புதுச்சேரி அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் இருப்பதாக வந்த தகவலை அடுத்து புதுச்சேரி கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் முன்னிலையில் ஒதியஞ்சாலை காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் போதைப் பொருள் தடுப்பு காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ் ஆகியோர் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் சந்திரசேகர், பக்தவச்சலம், அன்பரசு மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் கருணாகரன், வீரமலை, மோகன், அர்ஜுன் உள்ளிட்ட காவலர்கள் ஒதியஞ்சாலை காவல் நிலைய பகுதியில் உள்ள ரயில்வே நிலையத்திற்கு சென்று அங்குள்ள நான்கு சக்கர சொகுசு வாகனங்களை சோதனை மேற்கொண்டனர். இதில் புதுச்சேரி பதிவெண் கொண்ட சுசுகி பொலோரோ சொகுசு வாகனத்தில் புதுச்சேரி அரசால் தடை செய்யப்பட்ட எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து வாகனம் மற்றும் போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து தொடர் விசாரணையில் கல்மண்டப பகுதியைச் சேர்ந்த கணபதிலால் என்பதும் தெரியவந்தது. இதனை அடுத்து போதைப் பொருள் வைத்திருந்த நபரை சிறையில் அடைத்தது ஒதியஞ்சாலை போலீஸ்.